என்னென்னு சொன்னால் இலங்கை வந்து அந்நியர்களுடைய ஆட்சி கீழே இருந்தது. ஆனால் அது இருக்கின்ற பொழுது பல்வேறுபட்ட அரசியல் மாற்றங்களாக இருக்கலாம், பொருளாதார மாற்றங்களாக இருக்கலாம், உள்நாட்டு நிர்வாக நடவடிக்கைகளாக இருக்கலாம், பல்வேறுபட்ட மாற்றங்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே நடந்தது. இருந்தாலும் சில நன்மைகளும் சில தீமைகளும் நடந்துதான் இருந்திருக்கின்றது.
அனைவருக்கும் வணக்கம். அந்நியர்கள் ஆசியாவிற்கு வருவதும் ஆசியாவில் நிலை கொள்வதும் இலங்கையை கைப்பற்றுவது, இலங்கையில் தொடர்பான அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தை நிலைநாட்டுதல் தொடர்பாக நாங்கள் சில விடயங்களை பார்க்க இருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஐரோப்பியர்கள் என்ன நோக்கத்திற்காக ஆசியாவிற்கு வந்தார்கள், ஆசிய நாடுகளை ஏன் கைப்பற்றினார்கள், அங்கு தமது அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்கான அடிப்படை அமைந்த காரணங்கள் என்ன என்பது தொடர்பாக நாங்கள் சில விரிவான விடயங்களை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஆசியாவிற்கு வருகை தந்த முதல் அந்நிய இனத்தவராக நாங்கள் போர்த்துகீசரை நாங்கள் பார்க்கிறோம். போர்த்துகீசர் என்ன அடிப்படையாக ஆசியாவுக்கு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கான நோக்கமாக கொன்ஸ்டாந்தினோபிள் நகரம் ஒட்டோமன் துருக்கியரால் கைப்பற்றதன் விளைவாக தான் இது நடந்ததாக சொல்லப்படுகிறது. அதுக்கான அடிப்படை காரணம் என்ன, கொன்ஸ்டாந்தினோபிள் நகரம் என்றால் என்ன, அந்த நகரத்திற்கும் அந்த போர்த்துகீசர் அல்லது ஏனைய அந்நியர்களுக்கான தொடர்பு என்ன என்பது தொடர்பாக நாங்கள் இந்த விடயங்களை ஆராய இருக்கிறோம். அந்த அடிப்படையில் முதலாவதாக பார்க்கிறோம் நாங்கள் கொன்ஸ்டாந்தினோபிள் நகரத்தை ஒட்டோமன் துருக்கியர்கள் வந்து 1453ஆம் ஆண்டு ஏன் அதை கைப்பற்றினார்கள் அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் பார்த்ததுக்கு பின்புதான் ஆசியாவிற்கு அந்நியர்கள் வருகை தரலும் ஆசியாவில் அவர்களுடைய நிலை கொள்ளுதல் தொடர்பான விடயங்களை நாங்கள் பின்வருமாறு நோக்க முடியும். அந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கிற பொழுது ஒட்டோமன் துருக்கியர்கள் முஸ்லீம்கள் என்று சொல்லப்படுபவர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஆரம்ப காலங்களிலிருந்தே பெரிய போர்கள் இடம்பெற்ற காலங்களாக வர்ணிக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் வருகின்ற எல்லா போர்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீம்கள் அதாவது துருக்கியர்களே அதிகமான வெற்றிகளை பெற்றிருந்தார்கள். கிறிஸ்தவர்கள் நிறைய தோல்விகளையே சந்தித்திருந்தார்கள். அப்போ முஸ்லீம்களுடைய ஆதிக்கங்கள் அதிகமாக இருக்கிறதால அவர்களே கீழே தேசங்களில் வர்த்தக பொருட்களை பெற்றுக்கொள்ளுதலும் அதிலேயே லாபம் அடைகிறது என்கிற நோக்கமாக இருந்ததால் பலமடைந்தவர்களாக முஸ்லீம்கள் வந்து அந்த காலத்தில் காணப்பட்டார்கள். இப்படி இருக்கிற காலப்பகுதியில் கீழே தேசங்களுக்கு வந்து போகிறதுக்கான முஸ்லீம்கள் வந்து போகிறதுக்கான வழிமுறைகள் மூன்று காணப்பட்டது. இது எல்லாமே கொன்ஸ்டாந்தினோபிள் நகரத்தோடையே இணைக்கப்பட்டிருந்தது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் தென்கிழக்காசிய பகுதிகளுக்கு வருவதற்கான நோக்கங்களில் முக்கியம் மத்திய ஆசிய வழியாக சீனா வரையான ஒரு பட்டுப்பாதை ஒன்று இருந்திருக்கு. ரெண்டாவது எகிப்து செங்கடல் வழியாக ஒரு கொன்ஸ்டாந்தினோபிளோட நகரத்தோடு இணைக்கிறதுக்கான ஒரு வழிமுறை இருந்திருக்கு. பாரசீக இந்திய வழியூடாக இணைக்கப்படுகின்ற ஒரு கொன்ஸ்டாந்தினோபிள் நகரமாக அது காணப்பட்டிருக்கு. முஸ்லீம்கள் கீழே தேசத்தில் இருக்கிற வர்த்தக பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு அவர்கள் கொன்ஸ்டாந்தினோபிள் நகரத்தில் அந்த வர்த்தக பொருட்களை வைத்து விற்கின்ற ஒரு மத்திய நிலையமாக அந்த நகரம் வந்து ஆரம்ப காலங்களில் காணப்பட்டிருந்தது. இந்த காலப்பகுதிக்குள்ள மேலத்திய ஐரோப்பிய நாட்டவர்களுக்கு கீழே தேசத்துக்கு போறதுக்கான எந்த விதமான வழிமுறைகளும் அவர்கள் தெரிந்திருக்கவில்லை. ஆனால் அந்த வர்த்தக பொருட்களை பெற்றுக்கொள்வதற்காக அவர்கள் அந்த கொன்ஸ்டாந்தினோபிள் நகரத்தை நோக்கித்தான் அவர்கள் சென்றிருந்தார்கள். அப்போ கொன்ஸ்டாந்தினோபிள் நகரத்தில் இருக்கிற வர்த்தக பொருட்களை பெற்று தங்களுடைய தேசங்களுக்கு கொண்டு சென்று அங்கு வர்த்தக பொருட்களை விற்கின்ற ஒரு நாடுகளாக இல்லாட்டி ஒரு நகரங்களாக அவர்கள் அங்கு மாற்றி அமைத்திருந்தார்கள். இப்படி இருக்கிற காலகட்டத்துக்குள்ள அந்த வர்த்தக பொருட்களை ஐரோப்பிய தேசத்தவர்கள் தங்களுடைய நாட்டுக்கு கொண்டு போய் அந்த பொருட்களை விற்கும் ஒரு பொருளாதார கொள்கையை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த சந்தர்ப்பத்துக்குள்ள தங்களை விட கிறிஸ்தவர்கள், ஐரோப்பிய நாட்டவர்கள் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைந்து விடுவார்கள், உச்ச லாபத்தினூடாக உயர்ந்த ஒரு தேசிய அரசாக அவர்கள் எல்லாம் வளர்ச்சி அடைந்து விடுவார்கள், தங்களுக்கு எதிரான சக்தியாக அவர்கள் மாறி விடுவார்கள் என்று சொல்லி இந்த துருக்கியர்கள் நினைக்கிறார்கள். அதனால தான் துருக்கியர்கள் என்ன செய்தார்கள் அப்படின்னு சொன்னால், அந்த ஐரோப்பிய தேசத்தவர்கள் அந்த கொன்ஸ்டாந்தினோபிள் நகரத்துக்கு வந்து வர்த்தக பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியாதக்கான தடைகளை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அதிகமான வரிகளை அறவிடுறது, பொருட்களுக்கான தட்டுப்பாடை ஏற்படுத்தி கொடுக்கிறது, பொருட்களுக்கான விலைகளை வந்து அதிகரித்து கொடுக்கிறது, அப்படியான நிறைய செயற்பாடுகளை வந்து அந்த கிறிஸ்தவ நாடுகளுக்கு எதிராக இவர்கள் மேற்கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கிற காலப்பகுதியில் திடீரென அவர்கள் என்ன செய்தார்கள்னா, 1453ஆம் ஆண்டு அந்த கொன்ஸ்டாந்தினோபிள், இஸ்தான்புல்னு சொல்லப்படுகிற அந்த நகரத்தை வந்து அவர்கள் அதை கைப்பற்றினார்கள். கைப்பற்றின உடனே அந்த நகரம் முஸ்லீம்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே சென்றதால் ஐரோப்பியர்களுக்கு இலகுவான முறையில் வந்து அந்த பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல் வந்து அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. ஆனால் அந்த ஐரோப்பிய தேசத்தவர்களுக்கு அந்த வர்த்தக பொருட்களை சாப்பிட்டு பழக்கமானவர்களுக்கு அந்த வர்த்தக பொருட்கள் கிடைக்கப்பெறாத அந்த சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலையில் வந்து எதிர்நோக்கினாங்க. அப்போ எப்படியாவது வர்த்தக பொருட்களை பெற்றுக்கொள்ள வேண்டும், முஸ்லீம்களுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும், தங்களுடைய சமயங்களை பரப்ப வேண்டும் அப்படிங்கிற பல்வேறுபட்ட அடிப்படையிலே ஒரு தேசிய அரசு, ஒரு ஏகாதிபத்திய கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோட பல்வேறுபட்ட நாடுகள் சிந்திக்க ஆரம்பித்தாங்க. அப்படி சிந்திக்க ஆரம்பிக்கிற காலப்பகுதிக்குள்ள தான் முதல் முதலாக போர்த்துகீசர் நாடுகாண் பயணத்தில் ஈடுபட வேண்டும், நாடுகளை கண்டுபிடிக்க வேண்டும். எப்படி துருக்கியர்கள் போய் கீழ தேசங்களில் வர்த்தக பொருட்களை பெற்று வந்து எப்படி வர்த்தக வியாபாரத்தை நடைமுறைப்படுத்துகிறார்கள், என்ன விதமாக ஆசியாவிலே நிலை கொண்டிருக்கிறார்கள், எப்படியான வர்த்தக பொருட்களை எல்லாம் பெற்றுக்கொள்கிறார்கள், அவர்களுடைய அதிகாரங்களை எப்படி நாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்கிற சிந்தனை ஓட்டத்தோட இந்த போர்த்துகீசர்கள் முதல் முதல் நாடுகாண் பயணத்தில் ஈடுபடுவதை தவிர வேறு விடயங்கள் எதுவும் இல்லை என சொல்லி அவர்கள் உணர்ந்தார்கள். அதனால தான் நாடுகாண் பயணம் ஏற்பட்டது. நாடுகாண் பயணம் ஏற்படுவதற்கு, மறுமலர்ச்சி ஏற்படுவதற்கு, ஏன் உலகமாக யுத்தங்கள் ஏற்படுவதற்கு அடிப்படை காரணமாகவே இந்த கொன்ஸ்டாந்தினோபிள் நகரம் கைப்பற்றப்படுறது ஒரு மிக முக்கிய ஒரு காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கொன்ஸ்டாந்தினோபிள் நகரம் கைப்பற்றப்படுறதால நாடுகளை கைப்பற்றதா இருக்கலாம், இல்லை மறுமலர்ச்சி ஏற்படுறதா இருக்கலாம். அப்படி பல்வேறுபட்ட சம்பவங்கள் எல்லாமே அந்த கொன்ஸ்டாந்தினோபிள் நகரத்தோடைய சம்பந்தப்பட்டிருக்கிறதால தான் நாம் பேச வேண்டிய ஒரு விடயமா இருக்குது. இன்றைக்கி நாங்கள் ஆசிய நாட்டு பகுதிக்குள்ளே இலங்கைக்குள்ளே காலடி எடுத்து வச்சிருக்க போர்த்துகீசர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயராக இருக்கலாம், இல்லை ஏனைய நாடுகளை காலடி எடுத்து வைத்த அந்நியர்களாக இருக்கலாம். இவர்களை எல்லாருமே அந்த கொன்ஸ்டாந்தினோபிள் நகரத்தை கைப்பற்றியதால் வந்த விளைவுகள் என்று சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் முதல் முதலாக நாடுகாண் பயணத்தில் ஈடுபட வேண்டும் என்கிற ஆர்வம் போர்த்துகீசருக்கு ஏற்பட்டது. போர்த்துகீசர் நாடுகாண் பயணத்தில் ஈடுபட வேண்டும் என்று சொன்னால் கடலின் ஊடாக புதிய நாடுகளை கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு ஏற்பட்டது. சாதாரணமான விடயம் அல்ல. தற்பொழுது விண்வெளிக்கு செல்கின்றது எவ்வளவு பெரிய ஒரு கடினமான செயலாக இருக்கிறது என்பது போல அந்த காலத்தில் நாடுகாண் பயணத்தில் ஈடுபடுவங்கிறது சாதாரண விடயமே கிடையாது. கடலினூடாக இவ்வளோ நீண்ட தூரமாக சென்று நாடுகளை கண்டுபிடிக்க வேண்டும். நீண்ட நாட்கள் செல்லும், நீண்ட நாட்கள் தேவையான பொருட்களை கொண்டு செல்ல வேண்டும், வெடிமருந்துகளை கொண்டு செல்ல வேண்டும், திசையறிவு கருவிகளை கண்டுபிடிக்க வேண்டும், வடதுருவ நட்சத்திரவாணிகளை வைத்திருக்க வேண்டும், மன்னர்களுடைய அனுசரணை கிடைக்க வேண்டும், பாதுகாப்பு இருக்க வேண்டும். இந்த அம்சங்கள் எல்லாத்தையுமே போர்த்துக்கல் நாட்டவர்கள் அதை சரியான முறையில் பின்பற்றி இருந்ததை நாம் காணக்கூடியதாக இருந்தது. போர்த்துக்கல் மன்னனாக இருந்த நான்காம் கென்றி மன்னன் அதுக்கான அனுசரணையை வழங்கினார். கப்பல் ஆய்வு மையங்களை உருவாக்கியிருந்தார், பெரிய பெரிய பயிற்சி பாடசாலைகளை உருவாக்கியிருந்தார். நாடுகாண் பயணத்தில் ஈடுபட ஆர்வமாக இருக்கிற நாடுகாண் பயணிகளை தங்களுடைய நாட்டுக்கு வரவழைத்து தேவையான ஊக்குவிப்பை வழங்கியிருந்தார்கள். இதன் மூலமாக நாடுகாண் பயணத்தில் ஈடுபட்டு நாடுகளை கைப்பற்ற வேண்டும், அந்த நாடுகளை ஒரு ஆட்சிக்குட்படுத்தணும், ஏகாதிபத்தியம் ஒரு தேசிய அரசாக வளர்ச்சியடைய வேண்டும் என்கிற கொள்கை எண்ணத்தோட வந்து அந்த நாடுகாண் பயணத்தில் ஈடுபட ஆரம்பித்தாங்க. அதுக்கான அனுசரணை எல்லாத்தையுமே அந்த நாட்டினுடைய அரசாங்கம் இல்லாட்டி அரசு அதுக்கான ஆதரவை வழங்கியிருந்தே நாம் காணக்கூடியதாக இருந்தது. அந்த அடிப்படையில் முதல் முதலாக பாத்தலோமியோ டயஸ் 1488ஆம் ஆண்டு காலப்பகுதியில் முதல் முதலாக நாடுகாண் பயணத்தில் ஈடுபட ஆரம்பித்தார். இவர்தான் முதல் முதல் நாடுகாண் பயணி என சொல்லப்படுகிறது. ஆரம்ப காலத்தில் ஐரோப்பியர்களுக்கு நாடுகாண் பயணத்தில் ஈடுபடுறதுக்கான எந்த விதமான ஆதாரங்களும் பெருமளவில் கிடைக்கப்பெறல. தொலமியினுடைய பூகோள சாஸ்திரங்கள் அப்படி சில சில குறிப்புகள் மட்டுமே அவர்களுக்கு கிடைக்கப்பெற்றிருந்தது. ஆனால் நேரடியாக முதல் முதலாக நாடுகாண் பயணத்தில் ஈடுபடுவதற்கான ஒரு தற்துணிவை பெற்றுக்கொண்ட ஒரு நாடு தான் போர்த்துக்கல் நாடு என்று சொல்லுவோம். போர்த்துக்கல் நாட்டுடைய மிகச்சிறந்த ஒரு தலைநகரம் தான் லிஸ்பன். லிஸ்பன் ஒரு மிகச்சிறந்த ஒரு துறைமுகம். அந்த துறைமுகத்தினூடாக நாடுகாண் பயணத்தில் ஈடுபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அவங்க நிறைவேறுந்தது. எந்த ஒரு நாடும் நாடுகாண் பயணத்தில் ஈடுபடுவதற்கு அந்நாட்டினுடைய அமைவிடம் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது ஒன்றாக காணப்படுது. அந்த அமைவிடத்தையே கொண்டிருந்த முதல் நாடாக போர்த்துக்கல் காணப்படுது. அதனால நாடுகாண் பயணத்தில் இலகுவாக அவர் ஈடுபட ஆரம்பித்தார். முதல் நாடுகாண் பயணியாக பார்த்தலோமியோ டயஸ் முதல் நாடுகாண் பயணத்தை தொடர்ந்து அவர் அப்படியே ஆப்பிரிக்கானுடைய தென்முனை பகுதியை நோக்கி புறப்பட்டு வந்து கொண்டிருந்தார். அங்கே புயல் ஏற்பட்டதால் நாடுகாண் பயணத்தை தொடர முடியாமல் அவர் மீண்டும் அவர் நாடு திரும்பி போனார். அதுக்கப்புறம் 1497ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வாஸ்கோடகாமா நாடுகாண் பயணத்தில் ஈடுபட ஆரம்பித்தார். சகல தேவையான சகலத்தையும் எடுத்துக்கொண்டு அவர் புறப்பட்டு வந்திருந்தார். அப்படி வருகிற பொழுது ஆப்பிரிக்காவின் தென்முனைக்கு வருகிற பொழுது அங்கே புயல் ஏற்படவில்லை. அதனால் அதுக்கு நன்னபிக்கை முனை என பெயரிட்டிருந்தார்கள். பெயரிட்டு அப்படி நேரடியாக இந்தியாவினுடைய கள்ளிக்கோட்டை துறைமுகத்துக்கு 1488 98ஆம் ஆண்டு காலப்பகுதிக்கு அவங்க வந்துடுறாங்க. அப்படி வந்துருங்கிற காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களுடைய ஆதிக்கங்கள் கரையோர பகுதியில் நிறையவே இருந்தது. நிறைய சிற்றரசர்கள் இந்தியாவில் நிறையவே இருந்தது. அவர்கள் வந்திறங்கியவுடன் நாங்கள் கிறிஸ்தவ மதத்தை தேடியும் நாங்கள் வாசனை திரவியங்களையும் தேடி தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம் என்ற ஒரு வார்த்தையை வந்து அவர் வாஸ்கோடகாமா பிரயோகிச்சிருந்தார். இப்போ அதிலிருந்து நமக்கு என்ன புரிய வருது அப்படின்னு சொன்னால், ஐரோப்பிய தேசத்தவர்கள் கீழ தேசம் நோக்கி புறப்பட்டு வந்தமைக்கான ஆதாரமாக ஒன்று வர்த்தக பொருட்களை பெற்றுக்கொள்ள வேண்டும், தங்களுடைய சமயங்களை கிறிஸ்தவ சமயத்தை கீழ தேசங்களை பரப்ப வேண்டும், முஸ்லிம்களுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்கிற கொள்கையை அடிப்படையாக கொண்டுதான் அவர்கள் வந்தது எங்களுக்கு தெளிவாக தெரிகிறது. அன்று கொன்ஸ்டாந்தினோபிள் நகரத்தை வந்து துருக்கியர்கள் கைப்பற்றாமல் இருந்திருந்தால் போர்த்துகீசரை போன்ற எந்த ஒரு நாடும் நாடுகாண் பயணத்தில் ஈடுபட்டிருக்காது. அந்த நாடுகளுடைய ஆதிக்கங்கள் இல்லை நிர்வாகத்தன்மைகள் எதுவுமே ஆசிய நாடுகளுக்கு வந்திருக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. போர்த்துகீசர் தளபதி வாஸ்கோடகாமா இந்தியாவுக்கு வந்ததுக்கு பின்பு இந்தியாவில் தங்களோட அதிகாரத்தை நிலைநாட்டுறதுக்கான முனைப்புகளை வந்து அவங்க காட்டினாங்க. அதனால் முதல் கோவாவை கைப்பற்றி 1510ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கோவாவை கீழத்தேச மத்திய நிலையமாக அவங்க வச்சுருந்தாங்க. அதன் பின்பு பார்த்திங்கன்னா கள்ளிக்கோட்டை அது சார்ந்த கரையோர பிரதேசம், இந்தியாவுடைய கரையோர பிரதேசங்களை கைப்பற்றி தங்களோட அதிகாரத்துக்குள்ளே உட்படுத்தி கொண்ட போர்த்துகீசர் மேலதிகமாக இந்தியா முழுவதையும் கைப்பற்றுவதற்கான முழு முயற்சிகளையும் ஈடுபட்டிருந்ததை நாம் மேலதிக வரலாறுகளூடாக அறிந்து கொள்ள முடியும். அந்த அடிப்படையை பார்க்கின்ற பொழுது 1505ஆம் ஆண்டு காலப்பகுதிக்கு தான் இலங்கைக்கு போர்த்துகீசர்கள் வந்திருந்தார்கள். அதனால் பிரான்சிஸ்கோ டி அல்மேடா தலைமையிலான குழுவினர்கள் வந்து எப்படியாவது இந்திய பிரதேசத்தில் நிலை கொள்றதுக்கான அல்லது முஸ்லீம்களுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கமாக அவர்கள் இருந்தாலும், அவருடைய மகனாகிய லாரன்சோ டி அல்மேடா தலைமையிலான குழுவினர்கள் இந்து சமுத்திரத்தினுடைய கடலாதிக்கத்தை மேற்கொள்வதற்காக அவங்க வந்து புறப்பட்டிருந்தாங்க. அப்படி புறப்பட்டு இருக்கின்ற காலப்பகுதியில் ஏதோ ஒரு புயலில் சிக்குண்டு அப்படி இலங்கையினுடைய காலி துறைமுகத்துக்கு வந்திருந்தார்கள். 1505ஆம் ஆண்டு காலி துறைமுகத்துக்கு வந்த போர்த்துகீசர்கள் அப்படியே அந்த கரையோர பகுதியாக மெது மெதுவாக நகர்ந்து கொழும்பு கோட்டை, கொழும்பு கரையோர பகுதியை நோக்கி அவர்கள் நகர்ந்து வந்திருந்தமே ஒரு சிறப்பம்சமாக இருந்தது. ஆனால் இருப்பினும் போர்த்துகீசர்கள் ஆரம்ப காலத்திலேயே செய்லான் தீவை கண்டுபிடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ண உணர்வு வந்து அவர்களுக்கு ஆரம்ப காலத்தில் இருந்தது. ஆனால் செய்லான் தீவுக்கு வந்து விட்டோம் என்கிறது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி ஒன்றாக இது அமைந்திருந்தது. அப்போ இலங்கையின் கரையோர பகுதிக்கு கொழும்பு கோட்டையை நோக்கி அவங்க வந்துட்டு இருக்கின்ற பொழுது கரையோரத்தில் இருந்த மக்கள் அந்த போர்த்துகீசரை பார்த்த உடனே பயந்துட்டாங்க. அவங்களுக்கு என்ன அதிர்ச்சியாக இருக்குன்னா, வெள்ளையான மனிதர்கள் வந்திருக்கிறாங்க, இரும்பு தொப்பியை அணிஞ்சிருக்கிறாங்க, இரும்பு சட்டையை அணிஞ்சிருக்கிறாங்க, கள்ளச்சாப்பிட்டு ரத்தத்தை குடிக்கிறாங்க, அங்கும் இங்கும் அலைஞ்சு திரிகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான செயற்பாடை பார்த்தோன்னே இவங்களுக்கு இந்த கரையோரத்தில் இருந்த சிங்கள மக்களுக்கு பெரிய ஒரு பயம் வந்துச்சு. அப்போ அவங்க அந்த நேரம் பார்த்தீங்கன்னா போர்த்துகீசர் இலங்கைக்கு வருகிற பொழுது பார்த்தீங்கன்னா இலங்கையில் 3 ராச்சியங்கள் காணப்பட்டது. நம்ம கோட்டை ராச்சியம் வந்து எட்டாம் வீரபராக்கிரமபாகு இருக்கிறாரு. யாழ்ப்பாண ராச்சியத்துக்கு பரராஜசேகரம் இருக்கிறாரு. மற்றது மலையக ராஜ்யத்துக்கு சேனா சம்மத விக்ரமபாகு இப்போ தான் ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கிறாரு. அப்படி ஒரு மூன்று நிர்வாக கட்டமைப்புக்குள்ளே வந்து இலங்கையினுடைய ஆட்சி அதிகாரம் காணப்பட்டிருக்கிற வேளையில் போர்த்துகீசர் இலங்கையின் கரையோர பகுதிக்கு வந்திருந்தாங்க. அப்போ இந்த போர்த்துகீசர் அந்த கரையோர பகுதியில் நிலை கொண்டிருக்கின்ற காலப்பகுதியில் அங்கே இருக்கிற மக்கள் கோட்டை மன்னனான எட்டாம் வீரபராக்கிரம, அதாவது ஆறாம் பராக்கிரமபாகுனுடைய வளர்ப்பு மகனாகிய அம்புலகலகுமரன் தான் எட்டாம் வீரபராக்கிரமன்ற பேரோட வந்து கோட்டை ராஜ்யத்தினுடைய மன்னனாக இருக்கிறார். அப்போ அவர்கிட்ட வந்து இப்படியான தகவல்களை வந்து சொல்கிறாங்க. அப்போ சொன்ன உடனே மன்னனுக்கும் சில பயம் வந்த மாதிரியான ஒரு தோற்றம் அவருக்கு ஏற்பட்டது. அப்போ அதனால் அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, நேரடியாக கோட்டை ராஜ்யத்துக்கும் கொழும்புக்கு இடையிலான தொடர்புகள் இருக்கக்கூடாது, தூரம் அதிகமாக இருக்க வேணும், வர்றவங்களுக்கு தெரியக்கூடாதுங்கிற அமைப்பாக அவர்களை 3 நாள் சென்று கோட்டைக்கு அழைத்து வருவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டாங்க. அதுக்கான பிரதிநிதிகளை அழைத்து வருவதற்காக அனுப்பி வைத்திருந்தாங்க. போர்த்துகீச பிரதிநிதி ஒருவரை வந்து அவங்க நாட்டுக்குள்ளே அழைச்சி கொண்டு வரதுக்கு 3 நாள் கழித்து கோட்டை ராஜ்யத்துக்குள்ளே அந்த கொண்டு அவங்கள வந்து அழைத்து கொண்டு வந்தார். அதன் பின்பு மன்னருக்கும் போர்த்துகீசர் பிரதானிகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் நடந்தது. அந்த அடிப்படையில் கரையோர பகுதியில் வந்து பாதுகாத்து தருவதற்காக மாதம் 400 பகா கருவை தருவதாக மன்னன் உறுதியளித்தான். கரையோர பகுதிகளை நீங்கள் பாதுகாத்து தர வேண்டும் என்ற அடிப்படை நோக்கத்தை கருத்தில் கொண்டு இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது. அப்படி பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்ற காலப்பகுதிக்குள்ள திடீரென பீரங்கி வெடி சத்தம் வந்து கேட்டது. அப்போ பீரங்கி வெடி சத்தம் கேட்கின்ற பொழுது அங்கே வந்த போர்த்துகீசர் அதிகாரிக்கு ஒரு சின்ன ஒரு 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 பயத்தை இல்லை ஒரு டவுட்டை வந்து அவருக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தது. என்ன திடீரென ஒரு பீரங்கி சத்தம் கேட்கிறது, இது எங்களுடைய நாட்டவருடைய பீரங்கி சத்தமாக இருக்கிறது, இது என்ன பக்கத்தில் கேட்கக்கூடிய ஒரு சத்தமாக இருக்கிறது, நாம் பக்கத்தில் தான் இருக்கிறோமா என்கிற ஒரு அச்ச உணர்வு அவருக்கு ஏற்பட்டுச்சு. பின்னர் ஒரு குறிப்பிட்ட நேரம் இல்லை ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா திரும்பவும் அந்த பீரங்கி சத்தத்தினுடைய வெடி சத்தம் வந்து அவருக்கு திரும்பவும் கேட்டது. அப்போ கேட்கிற பொழுது அவருக்கு உண்மையிலேயே நம்முடைய இனத்தவர்கள் தான் கரையோர பகுதியில் இருக்கிறார்கள், நாங்கள் நெருங்கிய தூரத்தில் தான் இருக்கிறோம், பக்கத்தில் தான் இருக்கிறோம்ங்கிற விஷயத்தை தெரிந்து கொண்டு அவர் உடனடியாக அங்கே இருக்கிற பிரதானிகளோடு அழைத்து கொண்டு கரையோர பகுதிக்கு வந்து பார்த்தால் உண்மையிலேயே போர்த்துகீசர் கரையோர பகுதியில் இருக்கிறார். அப்போ இதைத்தான் இந்த பரங்கியர் கோட்டைக்கு போனது போல என்ற ஒரு சொற்றொடர் வந்து போர்த்துகீசருக்கு உரித்தாக இருக்கிறது. ஒரு பரங்கியர் இனத்தை அறிமுகப்படுத்திய ஒரு அந்நிய இனத்தவராக போர்த்துகீசர் காணப்படுகின்றாங்க. அப்போ அந்த நேரம் அப்போ தான் போர்த்துகீசருக்கு ஒரு உணர்வு வருகிறது என்னன்னா, கோட்டை ராஜ்யத்தினுடைய மன்னர்கள் தங்களை ஏமாற்றுவதற்கான முதல் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு எண்ண உணர்வு அவர்களுக்கு ஏற்பட்டது. எப்படியாவது கோட்டை ராஜ்யத்தை தகர்க்க வேண்டும் என்கிற தகர்க்க வேண்டும், கோட்டை ராஜ்யத்தில் உள்நுழைய வேண்டும், இலங்கையினுடைய அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்கிற உறுதியாக போர்த்துகீசர்கள் வந்து கரையோர பகுதியில் நிலை கொள்ள ஆரம்பித்தாங்க. அப்படி இருக்கிற பொழுது ஒரு பண்டக சாலையும் கரையோர பகுதியில் கோட்டை ராஜ்யத்தில் அமைச்சிருந்தாங்க. முஸ்லீமுக்கு எதிராக சில நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற பொழுது இங்கிருந்து முஸ்லீம்களும் சிங்களவர்களும் ஒன்று சேர்ந்து அவர்களுக்கு எதிராக சில நடவடிக்கை மேற்கொள்ளும் பொழுது அவர்கள் வர்த்தகத்துக்காக அந்த தொடர்பு ஏற்படுத்தப்பட்டிருந்ததால் இந்தியாவுக்கு சென்று இலங்கைக்கு மீண்டும் வருவதாக அவர்கள் காணப்பட்டிருந்தார். அப்படி இருக்கிற காலப்பகுதிக்குள்ள இலங்கையினுடைய அரசியலில் பல்வேறுபட்ட தாக்கங்கள், அரசியல் மாற்றங்கள், ஆட்சியினுடைய மன்னர்களுடைய இடமாற்றங்கள், கொலை சம்பவங்கள் காரணமாக போர்த்துகீசர்கள் உள்நுழைவதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் நாங்கள் முதல் கட்டமாக நாங்கள் பார்க்கிறோம், எட்டாம் வீர பராக்கிரமபாகுக்கு பிறகு ஒன்பதாம் தர்ம பராக்கிரமபாகு ஆட்சி பொறுப்பை ஏற்றிருந்தார். ஒன்பதாம் தர்ம பராக்கிரமபாகுக்கு பிறகு பார்த்தோம் என்றால் ஆறாம் விஜயபாகு ஆட்சி பொறுப்பை ஏற்றிருந்தார். ஆறாம் விஜயபாகனுடைய காலத்தில் கோட்டை ராஜ்யத்தினுடைய இல்லது இந்நாட்டினுடைய மிகப்பெரிய திருப்பு முனை என்று சொல்லப்படுகிறது. காரணம் என்னென்றால் ஆறாம் பராக்கிரமபாகு ஆறாம் விஜயபாகு கொலை செய்யப்படுகின்ற ஒரு சந்தர்ப்பமாக விஜயபாகு கொலை என்று சொல்லி அது சொல்லப்படுது. இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஆறாம் விஜயபாகு இரண்டு மனைவிமார் இருந்திருக்கணும். அதில் மூத்த மனைவிக்கு மூன்று புதல்வர்கள் இருந்தார்கள். ஒன்று மாயாதுன்னை, ஏழாம் புவனேகபாகு, ரைகம பண்டாரா என்று சொல்லப்படுகிற மத்துவ பண்டாரா என்று அழைக்கப்படுகின்ற மன்னர் மூவர்கள் அவர்கள் இருந்தார்கள். இரண்டாவது மனைவி கீரவல்லி. கீரவல்லியினுடைய மகன் தான் தேவராஜ் இல்லாட்டி தேவராஜன் என்று சொல்லி நாங்கள் சொல்லுவோம். இந்த ஆறாம் விஜயபாகு தனக்கு பின்னரான கோட்டை ராஜ்யத்தினை தன்னுடைய இரண்டாவது மனைவி கீரவல்லியினுடைய மகன் தேவராஜனுக்கு கொடுக்க விரும்பியிருந்த அந்த சந்தர்ப்பத்தில் இந்த செய்தியினை மூத்த மனைவியின் மூன்று புதல்வர்களும் அறிந்திருந்தார்கள். அப்போ அவர்கள் தங்களுக்கு ஆட்சியுரிமை வழங்காது தேவராஜனுக்கு ஆட்சியுரிமை வழங்க திட்டமிட்டிருப்பது என்ற செய்தியை அறிந்து எப்படியாவது விஜயபாகு கொலை செய்து விட வேண்டும் என்கிற எண்ண உணர்வு அந்த மூன்று பேருக்கும் ஏற்பட்டதால் வெளிநாட்டு கைக்கூலியான சலமன் என்பவரை பயன்படுத்தி 1521ஆம் ஆண்டு விஜயபாகு கொலை செய்தார்கள். இதை விஜயபாகு கொலை என்று சொல்றது. விஜயபாகு கொலை செய்யப்பட்டதுக்கு பின்னர் கோட்டை ராஜ்யத்தை மூன்றாக பிரிக்கிறார்கள். சீதாவாக்கி ராஜ்யம், ராய்கம ராஜ்யம், கோட்டை ராஜ்யம் என்கிற மத்திய மையத்தை கொண்டு மூன்றாக பிரித்திருந்தார்கள். சீதாவாக்கி ராஜ்யத்துக்கு மாயாதுன்னையும், ரைகம ராஜ்யத்துக்கு ரைகம பண்டாராவும், கோட்டை ராஜ்யத்துக்கு ஏழாம் பூவனையவாகவும் ஆட்சி பொறுப்பை ஏற்றிருந்தார்கள். இப்படி ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கின்ற காலப்பகுதியில் மிகுந்த ஆர்வம் உள்ளவனாக இல்லை தைரியசாலியாக இருந்தவன் தான் மாயாதுன்னை என்று சொல்லி சொல்லுவோம். மாயாதுன்னைக்கும் ஏழாம் பூவனையவாக்கும் ஆட்சி தொடர்பான சில சிக்கல்கள் ஏற்பட்டது. அந்த கோட்டை ராஜ்யத்தினுடைய அதிகாரத்துக்கு யார் வருவதுங்கிற ஒரு சிக்கல் தன்மை ஒன்று ஏற்பட்டது. அந்த நேரத்தில் மாயாதுன்னுடைய அழுத்தங்கள் ஏழாம் பூவனையவாக்கு இருந்தது, ஏழாம் பூவனையவாக்கு இருந்தது. அதை விட மாயாதுன்னை ஒரு கட்டத்தில் கோட்டை ராஜ்யம் மீது படையெடுக்க வேண்டும், ஏழாம் பூவனையவாக்கு தோற்கடிக்க வேண்டும் என்கிற முடிவுக்கு வந்திருந்தது. அப்போ கரையோர பகுதியில் போர்த்துகீசர் நிலை கொண்டிருந்தாங்க. கரையோர பகுதியில் தங்களுடைய நிர்வாண நடவடிக்கைகளை வந்து போர்த்துகீசர் மேற்கொண்டிருக்கின்ற காலப்பகுதி தான் 1521ஆம் ஆண்டுக்கு பின்னர் மாயாதுன்னை கோட்டை ராஜ்யம் மீதான ஒரு படையெடுப்பை மேற்கொண்டார். கோட்டை ராஜ்யம் மீதான படையெடுப்பை மேற்கொள்கின்ற பொழுது ஏழாம் பூனையவாக்கு அந்த படையெடுப்பை எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படி எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழல் ஏற்படுகின்ற பொழுது ஏழாம் பூனையவாக்கு தப்பியோடி போர்த்துகீசரிடம் தஞ்சமடைந்தார். போர்த்துகீசரிடம் சென்று இப்படி மாயாதுன்னையுடைய படையெடுப்பு இடம்பெறுகிறது, அந்த படையெடுப்பை என்னால் எதிர்கொள்ள முடியவில்லை, எப்படியாவது கோட்டை ராஜ்யத்தினுடைய ஆட்சி பொறுப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அதற்கான உதவிகளை தங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லி ஏழாம் பூனையவாக்கு போர்த்துகீசரிடம் சரணடைந்தார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட போர்த்துகீசர்கள் எப்படியாவது கோட்டை ராஜ்யத்தை தாங்கள் கைப்பற்றி விட வேண்டும், இலங்கையினுடைய அரசியல் அதிகாரத்தில் நிலை கொள்ள வேண்டும் என்கிற எண்ண உணர்வு அவர்களுக்கு இருந்ததால் உடனடியாக ஏழாம் பூனையவாக்கு பாதுகாப்பு வழங்குறதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு கோட்டை ராஜ்யத்துக்குள் உள்நுழைந்தார். போர்த்துகீசருடைய படைபலமும் ஆயுத பலமும் மாயாதுன்னைக்கு மிகப்பெரிய எதிர்ப்பை ஏற்படுத்தியது என்று சொல்லலாம். அந்த திட்டத்தினூடாக மாயாதுன்னை மிகப்பெரிய சமர்களில் ஈடுபட்டிருந்தான். போர்த்துகீசர்களும் அந்த மாயாதுன்னைக்கு எதிரான மிகப்பெரிய யுத்த முனைப்புகளை வந்து அவர்கள் ஏற்படுத்தியிருந்தார்கள். அதனால் மாயாதுன்னையால் போர்த்துகீசர்களை சமாளிக்க முடியாத ஒரு சூழல் வந்து ஏற்பட்டுச்சு. உடனடியாக இந்தியாவுடைய கள்ளிக்கோட்டை சமரனோட உதவியை பெற்றிருந்தான். கள்ளிக்கோட்டை சமரனுடைய உதவியை அடிக்கடி அவன் பெற்றிருந்தான். பெற்றிருந்தும் கோட்டை ராஜ்யத்திலிருந்து போர்த்துகீசரை வெளியேற்ற முடியாத ஒரு சூழல் அவனுக்கு ஏற்பட்டிருந்தது. அப்படி இருந்தும் கண்டி ராஜ்ய மன்னனான ஜெயவீர பண்டாரனுடைய ஆதரவும் மாயாதுன்னைக்கு கிடைச்சிருந்தது. அப்போ எவ்வளோதான் மாயாதுன்னைக்கு உதவிகள் கிடைத்திருந்தாலும் கோட்டை ராஜ்யத்தில் இருக்கிற போர்த்துகீசரை முற்றுமுழுதாக வெளியேற்ற முடியாத சூழல் ஏன் ஏற்பட்டது அப்படின்னா போர்த்துகீசர்களுடைய ஆயுத பலமும் படைபலமும் அதுக்கு ஒரு மிக சாதக தன்மையை ஏற்படுத்தி கொண்டது என்று சொல்லலாம். இது ஒரு கதையாக நாங்கள் இந்த இடத்துல பார்க்கக்கூடியதாக இருந்தது.
ஆம் சங்கர், இந்த என்னென்னு சொன்னால் இலங்கை வந்து அந்நியர்களுடைய ஆட்சி கீழே இருந்தது. ஆனால் அது இருக்கின்ற பொழுது பல்வேறுபட்ட அரசியல் மாற்றங்களாக இருக்கலாம், பொருளாதார மாற்றங்களாக இருக்கலாம், உள்நாட்டு நிர்வாக நடவடிக்கைகளாக இருக்கலாம், பல்வேறுபட்ட மாற்றங்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே நடந்தது. இருந்தாலும் சில நன்மைகளும் சில தீமைகளும் நடந்துதான் இருந்திருக்கின்றது. உண்மையாகவே மிக காத்திரமாக நீங்கள் சில விஷயங்களை இந்த காணொளியிலே நீங்கள் கூறியிருந்தீர்கள். உண்மையாகவே சந்தோஷமாக இருக்கின்றது. வரலாறு என்பது கட்டாயமாக இது தேவையான விடயம். உங்களுடைய காணொளியிலே வந்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது யாராவது முதல் முதல் இந்த சேனலை பார்த்திருந்தால் நீங்கள் v.thilaxs என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள். தொடர்ந்து நீங்கள் இணைந்திருங்கள். இது போன்ற வரலாற்று சம்பவங்கள் உங்களுடைய காதுகளுக்கு கொண்டு செல்வது எங்களுடைய பொறுப்பு.
ஆமாம், நிச்சயமாக நாங்கள் அந்த விடயங்களை தொடர்ந்து நடைமுறைப்படுத்துவோம். வரலாறை பொறுத்த வரைக்கும் நிறைய கதைகள், நிறைய விடயங்கள் இருக்கிறது. நாங்கள் எழுந்தமானமாக ஒரு விடயத்தை நாங்கள் கூறிவிட்டு போக முடியாது. ஆரம்பத்திலிருந்து வரலாறுகள் சார்ந்த விஷயங்களை நாங்கள் மெதுவாக அந்த கதையூடமாக நாங்கள் அதை சொல்ல இருக்கிறேன். இருப்பினும் ஆரம்பத்திலிருந்து நாங்கள் கதைகளை நான் சொல்லி கொண்டு வருவேன். நீங்கள் அதுகளை கேட்டு அதனூடாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். சில நேரங்கள் புரியாத தன்மைகள், ஆண்டுகள், அதுகளை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை உணர்வு இருக்கிறதால சில நேரம் வரலாறுகளை கற்றுக்கொள்வது கடினமாக இருக்கலாம். ஆனால் என்னுடைய நோக்கத்தை பொறுத்தவரைக்கும் ஆண்டுகள் ஏன் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்தந்த காலத்தில் என்னென்ன சம்பவங்கள் நடந்திருக்கிறது என்பதற்காக தான் ஆண்டுகள் ஆதாரமாக இருக்கிறது என்றதுக்காக தான் நாங்கள் அதை பதிவிட நாங்கள் நினைக்கிறோம். நீங்களும் அதை நன்றாக கற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு மேலதிகமாக ஏதாவது விளக்கங்கள் தேவைப்படி நாங்கள் தொடர்ச்சியாக வரலாறுகளை கட்டம் கட்டமாக நாங்கள் உங்களுக்கு விளக்கங்களை தர நாங்கள் இணைந்திருப்போம்.
உங்களுடைய கேள்விகள் ஏதாவது டவுட்டுகள் படிக்கிற மாணவர்களுக்கு இருந்தால் நீங்கள் கமெண்டிலே அது சம்பந்தமாக நீங்கள் குறிப்பிடலாம். நன்றி. மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் திலக்சன் நன்றி.
சங்கர்.
பாய்.